ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து ஏபிஆர் இதுல வந்து இந்தியன் 2ஓட இன்டர்வல்ல இருக்கோம். கண்டிப்பா படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. இந்த படத்தை பத்தி நம்ம மக்கள்கிட்ட கேட்போம் என்ன மாதிரி இருக்கு அப்படின்றது. ஜஸ்ட் சார், படம் எப்படி இருக்குது?
படம் அருமையா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
செகண்ட் ஹாஃப் எப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா?
கண்டிப்பா நல்ல ஆர்வமா இருக்கு, நல்ல ஆர்வம்
கண்டிப்பா எல்லாருமே செகண்ட் ஹாஃப் பயங்கரமா எதிர்பார்த்து. சார், படம் எப்படி இருக்கு?
இருக்கு, நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கா? கமல் எப்படி நடிச்சிருக்காரு? இன்னும் அடுத்து என்ன மாதிரி
ஆண்டவர் ஆண்டவர் தான் எப்பயுமே, தலைவர் தான் நமக்கு. நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? நானே
அருமையா இருக்கு சார். நீண்ட நாள் வாழ்த்துக்கள். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பழசை பார்த்தது அந்த மறக்காம நினைவுல கொண்டு வந்திருக்காங்க.
சரி சரி,
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் அடுத்து செகண்ட் ஹாஃப் இன்னும் அருமையா இருக்கணும்.
பயங்கர எதிர்பார்த்து.
ஆமா, வாழ்த்துக்கள் மேலும் மேலும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தாத்தா வந்துகிட்டே இருக்கணும்.
Okay,
Okay okay, thank you.
YouTube channel, VELS TV YouTube channel. படம் எப்படி இருக்கு தலைவரே?
படம் சூப்பர் சூப்பர். தலைவர் ரசிகர்கள் சூப்பரா இருக்கு. படம் சூப்பரா இருக்கு. தலைவர் ரசிகர்கள் சூப்பரா இருக்கு.
பாப்பா பாப்பா வா, படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
படம் பார்த்த வரைக்கும் நல்லா இருக்கு. நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும்ட்டு காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். வருங்கால சமூகத்தை எப்படி இருக்கணும்னு மாணவர்களுக்கு ஒரு எழுச்சியை கொண்டு வராரு.
நன்றி தம்பி. படம் எப்படியா இருக்கு? படம் எப்படி இருக்கு? பார்த்த வரை படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படியா இருக்கு? படம் எப்படி இருக்கு?
அருமையான படங்க. கமல் சார் படத்தை வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது. அதோட டைரக்டர் சங்கர் சார் சேரும்போது அந்த படத்தோட சிறப்பு மேலும் மேலும் இருக்கும்.
கண்டிப்பா அடுத்த செகண்ட் ஹாஃப் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க பயங்கரமா.
அருமையான படம், பயங்கரமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை விட இதுவே பெரிய எதிர்பார்ப்பு. இதை விட தேர்ட் பார்ட்டு நாங்க ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா இந்தியன் 2 மட்டும் இல்ல, இந்தியன் 3க்கு மக்கள் எதிர்பார்ப்போட இருக்காங்க. கண்டிப்பா அடுத்த ஹாஃப்ல பார்ப்போம்.
கமல் சார் அப்படி பாக்குறது எங்களுக்கு அவ்வளவு கடவுளை பார்த்த மாதிரி இருக்கு. அதுக்காகவே நாங்க 3, 4, 5 அப்படியே வரிசையா பார்த்துட்டே இருப்போம். நாங்க
தாத்தா வராரு, கதவோட போறாரு.
தாத்தா வந்துட்டாரு, கதவை விட்டுட்டாரு எல்லாத்தையும்.
இன்னைக்கு சமுதாயத்துக்கு தேவையான படம். இன்னைக்கு நடக்கிற நாட்டுல நடக்கிற சூழ்நிலைய சங்கர் சார் பக்காவா ஒரு சினிமாவா மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காரு. இன்னைக்கு சூழ்நிலைக்கு நாட்டுல நடக்கிற அரசியலுக்கும் சரி, நாடு இருக்க நிலைமைக்கும் சரி, இந்த படம் அவசியமான படம். பொதுமக்கள் அனைவரும் எல்லாரும் பார்க்கணும்.
எல்லாரும் குடும்பத்தோட வந்து பாருன்னு சொல்றாங்க.
விட்டாங்க. சார் சொன்ன மாதிரி ஊழலை வந்து நம்ம வீட்டுல இருந்து ஒழிக்க நம்ம பார்க்கணும். நம்ம
கண்டிப்பா வந்து லைவா போயிட்டு இருக்கு. படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு. தலைவரை பார்த்தோன்னே நல்லா இருக்கு. 12 கிட்ட நல்லா இன்ட்ரெஸ்டா ஓடிட்டு
செகண்ட் ஹாஃப் எதிர்பார்த்துருக்கீங்களா?
அதாவது
பணம் கெட்டப்புகள்லாம் இருக்கு.
நல்லா நிமிஷம் தான் இருக்கும். பூரா.
அதாவது இது நாட்டுக்கு வந்து ஒரு மெசேஜ் சொல்றாப்புல. அதாவது வந்து ஊழலை நம்ம ஒழிக்க முடியாதுன்னா நம்ம வீட்டுல ஃபேமிலியில இருந்து ஒரு அதை பண்ணாம கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. இளைஞர்களுக்கு 40 வயசுக்கு மேல சொல்லல, அவர் 40 வயசு கீழே தான் சொல்றாரு. நம்ம இளைஞர்கள் நினைச்சா வீட்டுல உள்ள ஊழல்களை, நாட்டுல உள்ள ஊழல்களை சரி பண்ணலாம்னு சொல்றாரு. நீ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் கிளாஸா இருக்கும், மாசா இருக்கு படம்.
கண்டிப்பா மிகுந்த எதிர்பார்த்தோட இருக்கா. கண்டிப்பா அடுத்த ஹாஃப் இருக்கு. சார், படம் எப்படி சார் இருக்கு?
படம் வந்து ஒரு சரவணன் சொன்ன மாதிரி 40 வயசு கீழ உள்ள ஒவ்வொரு குடும்பத்திலையும் என்னென்ன பிரச்சனைகளை ஓட்டாத இந்த மாதிரி படம் வந்து ஒவ்வொரு வீட்லையும் என்னென்ன பிரச்சனை முடிஞ்சாலும் அவங்க நாட்டை திருத்தணும்னு சொல்றாரு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் இன்னும் வேகமா போகும் எதிர்பார்க்கிறோம். இன்னும் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பா மிகுந்த எதிர்பார்ப்போட போயிட்டு இருக்கோம். கண்டிப்பா படம் முடிஞ்ச ஒரு சூப்பரான ரிவ்யூ கொடுக்க போறோம். கண்டிப்பா இந்த ஒரு ரிவ்யூ பாருங்க. படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு தொடர்ந்து ஒரு ரிவ்யூ போறோம். Thanks for வாட்சிங், சப்போர்ட்டிங் ஃபார் வேல்ஸ் டிவி.